அந்த தேவதாசி பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமணங்கள், நல்ல பெரிய பெரிய வீட்டு திருமணங்கள் நடக்கும் பொழுது தேவதாசியை வர சொல்லி அவங்க கையிலேருந்து அந்த அவங்களோட கருகமணி கழுத்தை போட்டிருப்பாங்களா, அதுலேருந்து ஒரு மணியை வாங்கி அந்த தாலியில் கோப்பாங்களாம். ஏன்னா இவங்க நித்திய சுமங்கலியாக இவங்க இருக்கிற மாரி இந்த கல்யாணம் ஆக போகிற பொண்ணு நித்திய சுமங்கலியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தாலியில் கோப்பாங்க. அந்த தாலியை வந்து தேவதாசி தான் எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. அவங்க நித்திய சுமங்கலிங்கிறதுனால தாலியை எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. அதே போல் தேவதாசிங்கிறவங்க அந்த இறந்து போனாங்கன்னு சொன்னால் கோயிலில் வந்து சுவாமிக்கு கர்ப்பகிரகத்திலேருந்து இருக்கிற நெருப்புலேருந்து எடுத்து தான் அந்த அவங்களுக்கு கொல்லி போகிறதுக்கு கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சுவாமிக்கு போட்டிருக்க வஸ்திரம், அந்த கோவில் மரியாதை எல்லாமே வரும். கோயிலை சுற்றி தவுள்நாதஸ்வரத்தோட அந்த 3 முறை பிரதட்சணம் செய்து அதுக்கப்புறம் தான் அவங்கள அனுப்பிச்சு வைப்பாங்க. அந்த விதமான ஒரு உயர்வான அந்த மரியாதையும் அந்த தேவதாசி மரபுக்கென்று இருந்திருக்கின்றது. அந்த தேவதாசி மரபுங்கிறது ரொம்ப அந்த ரிலேட்டட். இந்த நாட்டியம் என்பது பக்தி விவர்த்தனம்னு சொல்லணும்னு சொன்னேன். இந்த பக்தியை சமர்ப்பிப்பதற்காகவே உருவாக்கப்பட்டது தான் அந்த பரதநாட்டியம்ங்கிறது. பிற்காலங்களில் தான் அது வந்து மேடை நிகழ்ச்சியாக வந்தது.